ஒன்றே முக்கால் காலுடன் ஒரு மனிதன் நான்கு கால் நாய்களுடன் கொஞ்சி குழாவி விளையாடி கொண்டிருக்கின்றான். வீதியிலே இரண்டு காலினையுடைய மனிதர்கள் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஏதோ பிறந்ததன் அர்த்தத்தின் இயந்திரமயமான உலகத்திலே வாழ்வதற்காக என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த ஒன்றே முக்கால் காலுடன் நான்கு கால் நாய்களுடன் சந்தோஷமாக வாழும் மனிதனையும் பாருங்கள். இந்த வீதியிலே துவிச்சக்கர வண்டி, ஊந்துருளி வாகனங்கள் என்றவற்றிலே மனிதர்கள் எவ்வாறு ஒரு அவசரமான உலகத்திலே பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மனிதன் இயற்கையோடு ஒன்றித்து வாயில்லாத ஜீவன்களோடு ஐந்தறிவு படைத்த நாய்களோடு நவ்விய உணர்வோடும் பவ்யமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இதுதான் மனித பரம்பரையின் வாழ்க்கை. இந்த உலகத்திலே பிறந்த நாம் எதையோ தேடி ஓடுகின்றோம். ஆனால் இறுதியிலே சந்திக்கின்றோம் மரணத்தையே. இந்த மரணம் எப்பொழுது வரும், எப்பொழுது போகும் என்று யாரும் தீர்மானிக்க முடியாது. இந்த உலகம் எமக்கு படைக்கப்பட்டது போன்று நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த வீதியிலே பாருங்கள், எல்லோரும் ஏதோ ஒரு கனவோடும் ஏதோ ஒன்றை தேடியும் ஓடுகின்றார். ஆனால் ஒன்றே முக்கால் காலுடன் ஒரு ஜீவன் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளித்து கொண்டிருப்பதை பாருங்கள். இது அல்லவா ஒரு இன்பகரமான வாழ்க்கை. பேருந்து, ஊந்துருளி என்று பல வாகனங்கள் சென்றாலும் இந்த அமைதியாக இந்த வீதியின் கரையோரத்திலே இந்த மூன்று சில் சக்கர வண்டி நிற்பதை பாருங்கள். அதை நிறுத்திவிட்டு அந்த வாயில்லா ஜீவன் நாய்களுக்கு உணவளிக்கும் அந்த ஏழை வழிப்போக்கனின் மகிழ்ச்சியான வாழ்க்கை முறையை பாருங்கள். இவர் ஒரு மகிழ்ச்சியின் உதயதாரகை, இன்பத்தின் ஒரு அடையாளம், இந்த உலகத்தின் ஒரு விருப்பு வெறுப்பற்ற நிலையினுடைய தன்மை. நாம் இந்த உலகத்திலே ஏதோ தேடி ஓடுகின்றோம், ஆசை அடிப்படையிலே ஓடுகின்றோம். ஆனால் இன்று ஆசை மேலோங்கி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கின்றான். அந்த வகையிலே நாம் இந்த மனிதரைப் போல் பற்றற்று வாழ்வதற்கு எமக்கும் ஒரு பாக்கியம் கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஆஹா, இது அல்லவா மனித வாழ்வினுடைய அர்த்தம். அங்கே பாருங்கள், சிலர் நடைபயணமாக, சிலர் ஓடு பயணமாக, சிலர் ஏதோ ஒரு பொருளை வாங்குவதற்காக கடைகளுக்கெல்லாம் சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கே இந்த சுட்டெரிக்கும் சூரியனுக்கு மத்தியிலும் ஒரு கடையின் ஓரத்திலே யார் யாரோ போடுகின்ற அந்த பிச்சை உணவுகளை எடுத்து அந்த நாய்களுக்கு கொடுக்கின்றான் அந்த வழிப்போக்கன். ஆகவே அந்த வழிப்போக்கன் அருகிலே யாரும் சென்றால் அவனை பாதுகாப்பதற்காக இந்த நாய்களே காவலரன் புரிகின்றன. இங்கே நாம் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், மனிதனுடைய வாழ்வு நிலை.